அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தம் தந்தைக்காக பாவமன்னிப்பு தேடினார். இப்ராஹிம் நபி தன் தந்தையிடம் கூறியதைப் போன்றே தம் தந்தை இணை வைத்தால் என்ற இறைவன் மன்னிக்காத பெரிய பாவத்தை செய்த போதிலும் அவருக்காக இந்த பாவத்தை மன்னிக்கும்படி இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் எண்பத்தாறு எண்பத்தி ஏழு வசனத்தில் கூறியிருக்கிறான். என் தந்தையை மன்னிப்பாயாக, நிச்சயமாக அவர் வழி தவறியவராக இருக்கிறார். மீண்டும் உயிர்ப்பிக்கும் நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே என்று இவ்வாறு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். தன் தந்தைக்கு கொடுத்த வாக்கின்படி பிரார்த்தனை மேற்கொண்ட போதிலும் இறைவனால் மன்னிக்க முடியாத இந்த பெரும் பாவத்திற்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வதை இறைவன் விரும்ப மாட்டான் என்பதை அறிந்ததும் அவர் அதனை விட்டு விலகி கொண்டார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூற்றி பதினாலாவது வசனமாக கூறியிருக்கிறான். இப்ராஹிமும் தன் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்கு உறுதியின் காரணமாகவே. அவர் அல்லாவின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின் அதிலிருந்து விலகி கொண்டார். நிச்சயமாக இப்ராஹிம் பணிவுற்றவர், சகிப்புத்தன்மை உள்ளவர் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். இப்ராஹிம் நபி தமது தந்தைக்காக பாவ மன்னிப்பு கோரியதை முன்மாதிரியாக கொண்டு இதனை கற்பித்தவர்களுக்கு அல்லாவை அடியோடு நிராகரிப்பவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கோரலாம் என்று நாம் கருதிவிடக்கூடாது. இப்ராஹிம் நபி அவர்கள் தமது தந்தை அல்லாவின் எதிரி என்பதை அறிவதற்கு முன்னால் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடினார். தமது தந்தை அல்லாவின் எதிரி, அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது தவறு என்று தெரிந்த பின் அதிலிருந்து விலகி கொண்டார். மற்றொரு வசனத்தில் இப்ராஹிம் நபி தன் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடுவதை தவிர மற்ற விஷயங்களால் தான் அவரிடம் முன்மாதிரி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. உங்களை விட்டும் அல்லாவை அன்றி எதனை வணங்குகிறீர்களோ அதனை விட்டும் நாங்கள் விலகியவர்கள். உங்களை மறுக்கிறோம். அல்லாவை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பகைமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று கூறும் விஷயத்தில் இப்ராஹிமிடமும் அவருடைய இருந்தோரிடமும் உங்களுக்கு நிச்சயமாக அழகிய முன்மாதிரி இருக்கிறது. உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன். அல்லாவிடமிருந்தும் உங்களுக்கு எதையும் செய்ய நான் அதிகாரம் பெற்றிருக்கவில்லை என்றும் இப்ராஹிமும் தன் தந்தையிடம் கூறுவதை தவிர இதில் அவரிடம் முன்மாதிரி இல்லை. எங்கள் இறைவா, உன்னையே சார்ந்திருக்கிறோம், உன்னிடமே திரும்புவோம், மீளுதல் உன்னிடமே உள்ளது. இப்ராஹிம் நபி தன் சமுதாய மக்களிடம் பிரச்சாரம். கல்களையும் மண்ணையும் சிலைகளையும் கடவுள்களாக நினைத்து கொண்டு கண்மூடித்தனமாக வாழ்ந்த மக்களிடத்தில் உண்மையை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அறிவுபூர்வமாக வாதிட்டு பிரச்சாரம் செய்தார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் ஆறாவது அத்தியாயத்தில் எழுபத்தாறு டு எழுபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். இரவு அவரை மூடிக்கொண்ட போது ஒரு நட்சத்திரத்தை கண்டு இதுவே என் இறைவன் என கூறினார். அது மறைந்த போது மறைப்பவற்றை நான் விரும்ப மாட்டேன் என்று கூறினார். சந்திரன் உதிப்பதை அவர் பார்த்தபோது இதுவே என் இறைவன், அது மறைந்த போது என் இறைவன் எனக்கு நேர்வழி காட்டாவிட்டால் வழிகெட்ட கூட்டத்தில் நிச்சயமாக நானும் ஒருவனாகி விடுவேன் என கூறினார். சூரியன் உதிப்பதை அவர் பார்த்தபோது இதுவே என் இறைவன், இதுவே மிக பெரியது என கூறினார். அது மறைந்த போது என் சமுதாயமே, நீங்கள் இணை கற்பிப்பவை விட்டும் நிச்சயமாக நான் விலகி கொண்டவன் என கூறினார். வானங்களையும் பூமிகளையும் எவன் படைத்தானோ அந்த ஒருவனின் பக்கமே நிச்சயமாக நான் முற்றிலும் நோக்குகிறேன். நான் அவனுக்கு எதையும் இணை வைப்பவன் அல்ல என்று கூறினார். கூறிய இந்த வசனங்களை பார்க்கும்போது இப்ராஹிம் நபி அவர்கள் சூரியன், நட்சத்திரம், சந்திரனை கடவுள் என நம்பி மக்களுக்கு பிரச்சாரம் செய்தது போல் இருந்தது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைத்தவராக இருந்ததில்லை என அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் தன் திருமறையில் மூணாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் இப்ராஹிம் யூதர்களாகவோ கிறிஸ்துவராகவோ இருந்ததில்லை, மாறாக அவர் உண்மை வழியில் நின்ற முஸ்லீமாக இருந்தார். இணை கற்பித்தவராக அவர் இருந்ததில்லை. இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தவராக இருந்ததில்லை என்ற காரணத்தினால் இந்த இடத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை கடவுள் என சொன்னது மக்களுக்கு படிப்படியாக புரிய வைப்பதற்காகத்தான் இருக்க முடியும். ஆரம்பத்தில் அறியாமையின் காரணத்தினால் இப்ராஹிம் நபி அவர்கள் நபியாவதற்கு முன் இவ்வாறு சூரியனையும் நட்சத்திரனையும் சந்திரனையும் கடவுள் என்று கூறியிருக்கலாம் என்றால் அதுவும் தவறாகும். ஏனெனில் இந்த சான்றை நாம் தான் அவருக்கு வழங்கினோம் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது ஆறாவது அத்தியாயத்தில் எழுபத்தஞ்சாவது வசனத்தில் உறுதியான நம்பிக்கையாளராக இப்ராஹிம் ஆவதற்காக அவருக்கு வானங்கள் மற்றும் பூமியின் சான்றுகளை இவ்வாறே காட்டினோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாய மக்கள் இடத்தில் அவர்களின் மனநிலைக்கு தகுந்தவாறு தந்திரமாக பிரச்சாரம் மேற்கொள்ளும் வரை அமைதியாக இருந்த மக்கள் வானங்களையும் பூமிகளையும் படைத்தவனை நோக்கி, உண்மை வழியில் நின்றவனாக என் முகத்தை திருப்பிவிட்டேன், நான் இணை கற்பித்தவன் அல்லான் என்று கூறியதும் கோபத்தில் உச்சத்திற்கு சென்ற அவரது சமுதாய மக்கள் இந்த மாதிரி விவாதிக்க ஆரம்பித்தார்கள். அதாவது அதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் ஆறாவது அத்தியாயத்தில் எண்பது டு எண்பத்தி மூணாவது வசனம் வரைக்கும் அவர் விவாதித்தனர்.
அவரது சமுதாயத்தினர் விவாதம்
நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டிய நிலையில் விவாதிக்காதீர்கள், இணை கற்பித்தவற்ற மாட்டேன்.
அவனை பற்றி என்னிடம் நீங்கள் அஞ்ச
என் இறைவன் எதையேனும் எனக்கு எதுவும் நேராது.
நாடினால் அன்றி அவன் சூழ்ந்திருக்கிறான்.
அறிவால் அனைத்து பொருள்களையும் என்பதை உணர மாட்டீர்களா?
அல்லாஹ் வழங்காதவற்றை
உங்களுக்கு எந்த சான்றையும் அவனுக்கு இணையாக்குவதற்கு நீங்கள் அஞ்சாத போது எவ்வாறு நான் அஞ்சுவேன்?
நீங்கள் இணை கற்பித்தவைகளுக்கும் நீங்கள் இரு அச்
அறிந்தால் இரு கூட்டத்தினரில் அச்சமற்று இருக்க அதிக தகுதி படைத்தவர் யார் என்று நம்பிக்கை கொண்டு தமது நம்பிக்கையுடன் கலந்து விடாமல் இருப்போருக்கே நிச்சயமாக அவர்களே நேர்வழி பெற்றோர்.
அவர் கூறினார். அந்நீதியை அச்சமற்ற நிலை உள்ளது. இது இப்
நமது சான்றாகும். இப்ராஹிமின் சமுதாயத்திற்கு எதிராக அவருக்கு வணங்கினோம்.
இதை நாம்
நாடியவர்களுக்கு தகுதியை உயர்த்துமாக உமது இறைவன் ஞானமிக்கவன்.
நிச்சயத்துவோம். அறிந்தவன்.
இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.